National Arogya Expo and AYUSH Conclave twenty twenty-six.
ஒவ்வொரு மருத்துவ முறைக்கு இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிற விஷயங்களை இன்றைக்கு மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது நம்ம எல்லோருடைய பொறுப்பு.
நம்மளுக்கு கிடைச்ச வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் சொல்லலாம். ஏன்னா வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் கழிச்சு நம்ம ஆயுர்வேதா, யோகா, யுனானி, சித்தா அண்ட் ஹோமியோபதி எல்லாருக்குமே சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ஃபரன்ஸ் இது.
Now this expo has something for everyone.
இதில் பல்வேறு டிவிஷன்ஸ் இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, பொதுமக்களுக்கு, டாக்டர்ஸ்க்கு, கம்பெனிஸ்க்கு.
மாணவர்களுக்கு மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இது.
பொதுமக்கள் நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். டிவிலையும் யூடியூப்லேயும் பார்த்த எக்ஸ்பர்ட்ஸ் வந்து உங்களோட டவுட்ஸை டைரெக்டாகவே கிளியர் பண்ணுறாங்க.
டெக்னாலஜியை எப்படி நம்ம டே டு டே ஆக்டிவிட்டீஸில் வந்து கொண்டு வரலாம், இதை பற்றியும் நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்க போகிறோம்.
முன்னூறுக்கும் மேற்பட்ட மருத்துவ மூலிகை செடிகள் உடைய பயன்பாடு, அதனுடைய விளக்கத்தையும் கூற இருக்கிறோம்.
மேக் டாக், இது மாதிரி கிவி Health, இது மாதிரி ஆள்கள் வந்து ஃபியூச்சர் டாக்டருக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஆன்லைன்லேயே அவங்க கன்சல்டேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அவங்க ப்ராக்டிஸ் பண்ணி கிளினிக்கல் டாக்குமெண்ட்ரி மெயின்டைன் பண்ணுறதுக்காக அந்த மாதிரி ஸ்டால்ஸ்.
ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது எப்படி, புரிஞ்சு இருக்கிறது எப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த நான்கு நாட்கள் ஈவெண்ட் இருக்குது.
நம்ம சென்னையில்
மணப்பாக்கத்தில் உள்ள
Heartfulness Institute,
Babuji Memorial
Ashram,
January nine to twelve.
Click the link below and register. I'll be waiting for you to meet you all there.
அனைவருக்கும் மாலை வணக்கங்கள். பொதுவாக இன்றைக்கு ஆயுர்வேதம், ஆயுஷ் இந்த மாதிரி வார்த்தைகள் கோவிட்க்கு அப்புறம் ரொம்ப பிரபலமாக இருந்தாலும் கூட இன்றைக்கு மக்கள்கிட்ட உண்மையான ஆயுர்வேதத்தை பற்றியும் இயற்கை மருத்துவத்தை பற்றியும் எந்த அளவுக்கு நம்ம கொண்டு போய் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்றைக்கு நம்ம எல்லார் மனதிலும் இருக்குது. எது ஆயுர்வேதம், எது சித்த மருத்துவம், எது யோக மருத்துவம், ஒவ்வொரு மருத்துவ முறைக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் என்ன, ஒற்றுமைகள் என்ன, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் நம்ம எல்லாருடைய, குறிப்பாக பப்ளிக்கோட மனசில் நிறைய இருக்கிறத நம்ம பார்க்கணும். நிறைய நேரங்களில் நல்ல விஷயங்கள் தவறாக புரிந்து கொள்ளப்படுவதும் தவறான விஷயங்கள் நல்லதாக புரிந்து கொள்ளப்படுவதும் சமீப காலத்தில் நிறைய இருக்கிறத பார்க்கணும். இன்றைக்கு யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், சோஷியல் மீடியாவோட பிரபலமான பிறகு யார் வேணால் ஆரோக்கியத்தை பற்றி பேசலாம், என்ன வேணால் பேசலாம்ங்கிற ஒரு கண்மூடித்தனமான நிகழ்வுகளும் நடக்கிறத பார்க்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப பிரபலமாவதுக்கு, தவறான விஷயங்கள் நிறைய போய் நிறைய பேர்கிட்ட சேர்றதுக்கு அடிப்படை காரணம் அல்லது அடிப்படையாக தார்மீக பொறுப்பு யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஏன்னா நம்ம ஆயுஷ் மருத்துவர்களும் அரசாங்கமும் இன்றைக்கு எது நல்லது, எது ஆயுர்வேதம், எது உண்மையிலேயே சித்த மருத்துவம், ஒவ்வொரு மருத்துவ முறைக்கு இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிற விஷயங்களை இன்றைக்கு மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது நம்ம எல்லோருடைய பொறுப்பு. இதுதான் முதல்ல இந்த நேஷ்னல் ஒரு ஈவெண்ட்டை நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எடுத்திருக்கக்கூடிய முடிவு. நேஷ்னல் ஆரோக்கியா எக்ஸ்போ மற்றும் ஆயுஷ் கான்க்ளேவ்.
இதனுடைய முழுமையான ஒரு நோக்கம் ஆயுர்வேதம் சார்ந்த, சித்த மருத்துவம் சார்ந்த, யோக மருத்துவம் சார்ந்த, இயற்கை மருத்துவ முறைகள் சார்ந்த விஷயங்களை நமக்கு நாமே புரிந்து கொள்வதற்கும், நம்ம நாமளே அப்டேட் செஞ்சு இன்னும் கொஞ்சம் நம்மளோட ப்ராக்டிஸை, நாலேஜை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும், அதே போல் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸை மற்றவர்கள் எல்லாரும் புரிந்து கொள்ள, பகிர்ந்து கொள்ள தேவையான அளவுக்கு ஒரு கம்யூனிகேஷன் ரைட் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த கான்க்ளேவோட மிகப்பெரிய ஒரு நோக்கம். இந்த நோக்கத்துடைய முதல் விஷயமாக நாம் பார்க்க வேண்டியது, இன்றைக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறை ஸ்டூடெண்ட்ஸ் கம்யூனிட்டிக்கு எப்படி நம்மளோட சிஸ்டமை பற்றி இருக்கக்கூடிய ஒரு நாலேஜை இன்க்ரீஸ் பண்ண முடியும். இன்றைக்கி எல்லாருமே நம்ம ஒரு கல்லூரிக்கு போகிறோம். திறமை மிகுந்த ஆசிரியர்கள், நிரந்த நாலேஜோடு இருக்கக்கூடிய டீச்சர்ஸ், எக்ஸ்பீரியன்ஸோடு இருக்க டீச்சர்ஸ் தான் நமக்கு டீச் பண்ணுறாங்க. ஆனாலும் கூட இன்றைக்கு தேவையான அளவுக்கு அனுபவமும் தேவையான அளவுக்கு இன்றைக்கு ஒரு நம்பிக்கையும் நம்ம சிஸ்டம் மேலே நமக்கு கொடுக்க முடியுதா அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி படித்து முடித்து வரக்கூடிய நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட தனியாக உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு நாலேஜ், முக்கியமாக ஒரு தைரியம் இருக்கான்னு கேட்டால் அது ரொம்ப குறைவாகவே இருக்குது. அப்போ அந்த நாலேஜை எப்படி நம்ம இன்க்ரீஸ் பண்ண முடியும்? நிறைய கற்றுக்கிறது மூலமாக தான் இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஆனால் நிறைய கற்றல் அப்படின்னு வரும்போது இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு அட்மாஸ்பியரில் நம்மளால் நிறைய ட்ராவல் பண்ண முடியுதா? இல்லை. நிறைய டீச்சர்ஸை நம்ம மீட் பண்ண முடியுதா? இல்லை. நிறைய எக்ஸ்பர்ட்ஸ், ரிசர்ச், நிறைய விஷயங்களை எப்படி நம்ம கற்றுக்க முடியும்? அந்த விஷயங்களை சொல்லிக் கொடுக்கறதுக்காக தான் அந்த கான்க்ளேவ். First students community. தமிழ்நாட்டில் இப்போ நிறைய ஆயுர்வேத, சித்த மருத்துவ, யோக மருத்துவ கல்லூரிகள், ஹோமியோபதி மருத்துவ கல்லூரிகள்லாம் பெருகி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனாலும் எல்லாரும் ஒரே அம்ப்ராலாக்குள்ளே வந்து நம்மளோட சிஸ்டமை டெவலப் பண்ணுறதுக்கும், நம்ம சிஸ்டமில் அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு தேவையான நாலேஜை கொடுக்கறதுக்கும் என்ன முயற்சி எடுக்க முடியும் அப்படிங்கிறதோட முதல் படி தான் இந்த ஆரோக்கியா எக்ஸ்போ. ஏன்னா இன்றைக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கக்கூடிய குழப்பமான மனநிலையை தீர்த்தா மட்டும்தான் அடுத்த நூறு வருஷத்துக்கு ஆயுர்வேதத்தையும் ஆயுஷ் மருத்துவத்தையும் நம்ம ஓங்க செய்ய முடியும். The same thing goes for இன்றைக்கி பிஜி ஸ்காலர்ஸையும் ஃபெலோஷிப் டாக்டரேட் பண்ணக்கூடிய டாக்டர்ஸும் நிறைய பேர் பொதுவாக எங்கிட்ட பேசும்போது நிறைய விஷயங்கள் செய்யணும்னு நினைக்கிறோம், ஆனால் எப்படி செய்யணும்னு தெரியல, எக்ஸ்பர்ட் கைடன்ஸ் வந்து எங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட வகை மருத்துவர்களை நம்ம பார்க்குறோம், சில வகையான ஸ்பெஷாலிட்டிஸை பார்க்குறோம். இதே வட இந்தியாவுக்கு போகிறோம்னா அங்கே இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டிஸ் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவங்களோட அப்ரோச் டுவர்ட்ஸ் ஹெல்த்தும் ஹெல்த் கேரும் ரிசர்ச்சும் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலையில் எங்களால் அங்கே போக முடியாது. ஸோ அந்த எக்ஸ்பர்ட்ஸை நாங்கள் எப்படி மீட் பண்ண முடியும்? எங்களோட டாக்டரல் அண்ட் போஸ்ட் டாக்டரல் ஃபெலோஷிப்ஸ்லாம் வரும்போது இன்றைக்கி ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா மொத்த இந்தியாவில் வெறும் ஏழு பேர் தான் போஸ்ட் டாக்டரல் ஃபெலோஷிப்பே முடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு கைட் பண்ணுறது சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் தான். பட் ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி எல்லாருக்கும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது இல்லை. அப்போ எப்படி அந்த எக்ஸ்போஷரை நம்ம கொண்டு வர முடியும்? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்மளோட அசம்பிளியில் ஒரு கேள்வி வந்தது. ஒரு சின்ன உதாரணத்துக்காக இது சொல்கிறேன். அதாவது வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பெருந்தலைவர்களுடைய பெயரெல்லாம் தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து ஸ்ட்ரீட்டோட பேராக வச்சுருக்கோம். ஆனால் இங்கே இருக்கவங்களோட பேர் அங்கே போகுதா அப்படின்னா இல்லை அப்படிங்கிறது தான். Same thing happening in AYUSH. ஏன்னா இன்றைக்கு நம்ம ஸ்டேட்டில், சவுத் ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய திறன் மிகுந்த ஆயுர்வேத சித்த மருத்துவர்களுடைய பெயர் வட இந்தியாவுக்கு போதானா இல்லை. இல்லை அங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய மருத்துவர்களுடைய ஒரு எக்ஸ்போஷர் இங்கே கிடைக்குதா அப்படின்னா அதுவும் இல்லை. ஸோ இந்த மாற்றத்தை, இந்த ஒரு தடையை எப்படி உடைக்க முடியும் அப்படின்னு யோசிக்கும் போது தான் இந்த கான்க்ளேவ் நம்ம வந்து யோசித்தோம். இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட் ஃபிசிஷியன்ஸ், அந்த துறையில் இருக்கக்கூடிய சிறப்பு வல்லுநர்களை நம்ம இங்கே கொண்டு வந்து அவர்களுடைய எக்ஸ்பர்டைஸ், அவர்களுடைய நாலேஜை இன்னும் நம்ம எப்படி பகிர்ந்து கொள்ள முடியும், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டியை எப்படி அடுத்தவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதும் இந்த கான்க்ளேவோட செகண்ட் கோலாக நம்ம வச்சுருக்கோம். மூணாவது, இன்றைக்கு எல்லாருமே கோவிட்க்கு பிறகு இயற்கை மருத்துவம் சார்ந்த வியாபாரம் அல்லது இயற்கை மருத்துவம் சார்ந்த துறையில் ஏதோ ஒரு விஷயம் பப்ளிக் சர்வீஸ்க்காக அட் the same time எனக்கு ஒரு லாபம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக செய்வதற்கு நிறைய என்டர்பிரனர்ஸ் வந்திருக்கிறத பார்க்க, முருங்கைக்கால ஆரம்பித்து மஞ்சள்ல ஆரம்பித்து நிறைய வகையான துறையில் நிறைய ஆராய்ச்சிகள், நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்திருக்கு. ஆனால் எல்லாமே ஒரு இடத்துல என்ன ஆகுதுன்னா அந்த ப்ராடக்ட்ஸை மார்க்கெட் பண்ண முடியாமல் நிறைய பேர் தடுமாற்றத்தோட தோல்வியோட வெளியில் போகிறதையும் நம்ம பார்க்கணும். நமக்கு தெரியும் நீடு இருக்குது, நமக்கு தெரியும் ப்ராடக்ட் வந்து ரொம்ப quality product, research backed product. ஆனாலும் மார்க்கெட் பண்ணுறதுக்கு எப்படி பண்ணுறது, எப்படி ஒரு லார்ஜ் கம்யூனிட்டியை மீட் பண்ண முடியும், அவங்கக்கிட்ட ப்ராடக்ட்ஸை கொண்டு போக முடியும், எப்படி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரை பார்க்க முடியும், எப்படி எங்கிட்ட இருக்கக்கூடிய ப்ராடக்டை நிறைய பேர்கிட்ட, குறிப்பாக டாக்டர்ஸ் கிட்ட நான் கொண்டு போய் சேர்க்க முடியும், இந்த கேள்விக்கான பதிலும் தான் இந்த ஆரோக்கியா எக்ஸ்போ. ஏன்னா இன்றைக்கு நல்ல ப்ராடக்ட்ஸ், மோஸ்ட் ரிசர்ச்ட் அண்ட் ரொம்ப அழகாக வெல் பேக்கேஜ்டு ப்ராடக்ட்ஸ், விலை குறைவான மருந்து, தரமான மருந்து எல்லாமே இருந்தாலும் கூட அது நல்ல மருத்துவரை போய் சென்றடைஞ்சு நல்ல பப்ளிக்குக்கு போகும்போது தான் அந்த ப்ராடக்ட்ஸ் அவங்க கண்டுபிடிச்சதுல ஒரு ஆத்ம திருப்தி எல்லாருக்கும் கிடைக்கும். அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்பாடு பண்ணி கொடுக்கறது நிச்சயமாக அந்த ஆரோக்கியா எக்ஸ்போ. இதில் நம்ம நிறைய பப்ளிக் யாரெல்லாம் ஆயுர்வேதம் சார்ந்த இயற்கை மருத்துவம் சார்ந்த விஷயங்களில் ஒரு விழிப்புணர்வு வேணும், அதே நேரத்தில் இந்த துறை சார்ந்த பிஸ்னஸ்மேன், என்டர்பிரனர்ஸ் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே இந்த எக்ஸ்போவில் கலந்துக்கும் போது அவங்களுக்கு தேவையான ஒரு ஸ்டேஜ், அவங்களுக்கு தேவையான ஒரு இன்ட்ரொடக்ஷன் கொடுக்கறதுக்காக மூன்றாவது ரொம்ப முக்கியமாக இதை நாங்கள் கொண்டு வந்தோம். அண்ட் ஃபோர்த் இம்பார்ட்டன்ட் திங், இன்றைக்கி நிறைய பேர் என்ன சொல்கிறது, தன்னுடைய ஆரோக்கியத்தை நலமாக வச்சுக்கணுன்ற அளவில் மிகப்பெரிய ஒரு ஆசை இருக்குது, பேராசை இருக்குது. ஆனால் யார் சொல்கிறத நான் கேட்குறது? எது நல்லது? எனக்கு கோதுமை நல்லதா, அரிசி நல்லதா? ஒரு யூடியூப்ல ஒருத்தர் வந்து சொல்கிறாரு மூணு லிட்டர் தண்ணி குடிங்க சாருங்கிறாரு. இன்னொருத்தர் வந்து சொல்கிறாரு ஐயோ தண்ணியே குடிக்காத, தாகம் எடுத்தா குடிங்கிறாரு. என்ன பண்ணுறது? ஸோ பொதுமக்களுக்காகவும் இந்த எக்ஸ்போ, பொதுமக்களுக்கு ஆயுர்வேதம்னா என்ன, ஆயுர்வேதத்துடைய ஸ்பெஷாலிட்டி, வர்ம சிகிச்சை, அதே போல் பஞ்சகர்ம சிகிச்சைகள், சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய தொடுவர்மம் சார்ந்த சிகிச்சைகள், இதோட எக்ஸ்போஷர் அப்படின்னா என்ன, இதில் என்ன எனக்கு பலன் கிடைக்கும், இதை எப்படி நான் கற்றுக்க முடியும், யோக பயிற்சிகள் அதே போல் எது நல்லது, எது கெட்டது, எது செய்யக்கூடாதது, எது மருத்துவ ஆலோசனையோடு செய்ய வேண்டும், எதெல்லாம் ப்ரிகாஷன்ஸ் இல்லாமல் பண்ணக்கூடாது, ரொம்ப முக்கியமாக ஹோம் ரெமெடிஸ்ன்னு சொல்லக்கூடிய செக்ஷனில் எது நல்லது, அதோடைய சக்தி என்ன, இந்த மாதிரி விஷயங்களை புரிந்து கொள்வதற்காக பொதுமக்களுக்கும் சேர்ந்த இந்த ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இந்த ஈவெண்ட் வந்து ரொம்ப ஒரு அழகான ஒரு இடம். ஒரு அழகான ஒரு இடம் அப்படிங்கிறத விட பர்சனலாக சொல்கிறேன், என்னோட மனசுக்கு ரொம்ப பிடிச்ச இடம். அந்த இடத்துக்கு போனாலே ஒரு பெரிய ஒரு வைப்ரேஷன், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிறத பார்க்க முடியும். கிட்டத்தட்ட இருபது முப்பது வருஷங்களாக அந்த இடத்துல நூற்றுக்கணக்கானோர் இல்லை, ஆயிரக்கணக்கானோர் தியானம் செய்து அந்த இடத்த ரொம்ப எனர்ஜைஸ்டு பிளேஸாக மாற்றிருக்காங்க. Heartfulness Institute, Babuji Memorial Ashram, Manapakkam, சென்னையிலே இருக்கக்கூடியது. நம்ம ட்ரேட் சென்டர்லேருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடியது. அழகான ஒரு இடம். ஜனவரி மாதம் ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு நான்கு நாட்கள் நடக்க போகிறது. இந்த இவெண்ட்டுடைய ஒரு துவக்கம் இன்றைக்கு நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். வெற்றி பெற எல்லாம் வல்ல இறைவனையும் நான் பிரார்த்தனை பண்ணுறேன். அதே நேரத்தில் உங்களுடைய ஆதரவு மற்றும் உங்களுடைய அமோக ஆதரவு வேண்டும்னு தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். இந்த எக்ஸ்போவில் கலந்துக்கிறதுக்கு கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணுங்கள், ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். Don't miss it.
இந்த ஜனவரியில் ஒன்பதாம் தேதியிலேருந்து பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய தேசிய அளவிலான ஆரோக்கியா எக்ஸ்போ மற்றும் ஆயுஷ் கான்க்ளேவ்ல தலை சிறந்த ஆயுர்வேத மருத்துவர்கள், சித்த மருத்துவர்கள், யோகா மற்றும் நேச்சுரோபதி மருத்துவர்கள், யுனானி மருத்துவர்கள் இவர்கள் அனைவருமே வந்து கலந்து கொள்கிறாங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை புதுப்பிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் வந்து கலந்துக்கணும். இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய லிங்கை வந்து கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. மக்களுக்கு மகத்தான சேவையாற்றும் நாம் அனைவரும் சந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்ச்சி தான். வாங்க நம்ம எல்லாரும் மணப்பாக்கத்தில் சந்திக்கலாம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு ஆகிய நான்கு நாட்கள் நேஷனல் ஆரோக்கியா எக்ஸ்போ மற்றும் ஆயுஷ் கான்க்ளேவ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு Heartfulness Institute, Babuji Memorial Ashram, Manapakkam என்ற இடத்தில் நான்கு நாட்கள் கருத்தரங்கள் நடக்க இருக்கின்றன. இதில் இந்திய மருத்துவ முறையை சார்ந்த மருத்துவ மாணவர்கள், மாணவிகள் மற்றும் துறை வல்லுநர்கள் அனைவரும் கலந்து கொண்டு தங்களுடைய படைப்புகளை படைக்க இருக்கின்றார்கள். அது மட்டும் அல்லாமல் முன்னூறுக்கும் மேற்பட்ட மருத்துவ மூலிகை செடிகளுடைய பயன்பாடு, அதனுடைய விளக்கத்தையும் கூற இருக்கிறோம். மற்றும் இந்த கருத்தரங்கில் நூறுக்கும் மேற்பட்ட ஃபார்மா கம்பெனிஸ், மருந்து, ஆயுர்வேத, சித்தா, யுனானி மருந்து தயாரிக்கும் கம்பெனிகள் தங்களுடைய படைப்புகளை அங்கு டிஸ்ப்ளே செய்து படைக்க இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த நான்கு நாட்களும் பொதுமக்கள் அனைவருக்கும் இலவசமாக மருத்துவ சிகிச்சைகளும் மருந்துகளும் வழங்க இருக்கின்றன. இந்த இந்த கருத்தரங்கின் முக்கிய தீமானது AYUSH for One Health, bridging tradition, innovation and wellbeing என்ற மூலக்கருத்தில் இந்த கருத்தரங்கு நடக்க இருக்கின்றன. இது மருத்துவ மாணவர்கள் மாணவர்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்புகளில் அவர்கள் தங்களுடைய ஆராய்ச்சி படைப்புகளை ப படைக்க இருக்கின்றார்கள். Theme for abstract: Integrative health care, that is bridging AYUSH and modern medicine, AYUSH research advance through modern science and technology, pharmacology pharmacology and herbal drug development, AYUSH education policy and global acceptance, sustainability and economic opportunity in AYUSH, AYUSH for public health, lifestyle and preventive wellness, spirituality, consciousness and mental well-being through AYUSH, future of AYUSH, innovation, entrepreneurship and global outreach. எட்டு தலைப்புகளில் மருத்துவ மாணவ மாணவர்கள் தங்களோட ஆராய்ச்சி கட்டுரையை படைக்க இருக்கின்றார்கள். சயின்டிஃபிக் செஷன் என்று கூறப்படுகின்ற ரிசோர்ஸ்ட் பர்சன்ஸ், இன்வைட்டட் ஸ்பீக்கர்ஸ், அவர்கள் இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட ரிசோர்ஸ் பர்சன்ஸ் ஸ்பீக்கர்ஸ் வந்து தங்களுடைய ஆராய்ச்சி, தங்களுடைய மருத்துவத்துறை சார்ந்த ஆராய்ச்சி படைப்புகளை படைக்க இருக்கின்றார்கள். அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள தீமானது Integrative health care, advancing AYUSH research through modern medicine and technology, pharmacology and drug development from AYUSH, AYUSH education policy and global competence, sustainability and economic opportunity in AYUSH, AYUSH for public health, lifestyle and preventive wellness, spirituality, consciousness and mental well-being through AYUSH, future of AYUSH, innovation, entrepreneurship and global outreach ஆகிய தலைப்புகளில் இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட மருத்துவ வல்லுநர்கள் தங்களுடைய ஆராய்ச்சி படகு படைப்புகளை கூறி அதை பற்றி பேச இருக்கின்றார்கள். I like to invite the pharma companies, Indian System of Medicines pharma companies, to participate this great event and support us for National Arogya Expo and AYUSH Conclave twenty twenty-six.
Mark your calendar and save the dates, January nine, ten, eleven, twelve. Here we are conducting a mega event, AYUSH Conclave and Arogya Expo at Babuji Memorial Ashram, Manapakkam, Chennai. This is not just for Ayurveda students and doctors, but for you, where we can experience the world of Ayurveda together. Usually we limit ourselves, but here something different awaits you. So once again, I welcome you all for this mega event. I will be waiting for you. This is Doctor Veni Raj from Wellness by Heartfulness.
எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம்.
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆரோக்கியா மேளா அண்ட் ஆயுஷ் கான்க்ளேவ்னு ஒரு ப்ரோக்ராம் ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கப் போகிறது. இதில் என்ன முக்கிய விசேஷம் என்றால், இதை வந்து மூன்று பகுதிகளாக பிரித்து இருக்கிறோம். இந்த மூன்று பகுதி முன்னாடி ஒரு முக் முக்கியமான ஆளுங்க வேணும்னா ஹார்ட்ஃபுல்னஸ் கொடுத்த இடம் இந்த ஆசிரமமானது மணப்பாக்கத்தில் இருக்கிறது. அது வந்து இதுக்காக கட்டப்பட்ட மாதிரி இருந்தது. அதை போய் பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு இடத்துல வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு ப்ராக்டிக்கல் டெமான்ஸ்ட்ரேஷன், ஸ்டூடெண்ட்ஸுக்கு பேப்பர் ப்ரெசன்டேஷன், இன்வைட் ஸ்பீக்கர் தனி, அப்புறம் எக்ஸிபிஷன் ஸ்டால் வைக்கிறதுக்கு தனி, இந்த மாதிரி அப்புறம் ஃப்ரீ மெடிக்கல் கேம்ப் நடத்த போகிறோம். பொதுமக்களாக தெரிஞ்சுக்கொண்டு இதில் ஃப்ரீ மெடிக்கல் கேம்ப் நடத்துகிறோம். அதுக்காக உங்களுக்கு இலவசமாக என்ட்ரி இருக்கிறது. வந்து ம மருத்துவர்கள் வந்து பல இந்தியாவிலேருந்து மொத்தம் வந்து தான் பண்ண போகிறாங்க. ஒரே இந்த நம்ம தமிழ்நாட்டு மட்டும் இல்லை. இப்போ தமிழ்நாட்டில் எடுத்திங்கன்னா ஒரு பதினாலு ஹோமியோபதி காலேஜ் இருக்குது, பதினாலு நேச்சுரோபதி காலேஜ் இருக்குது, ஒரு யுனானி காலேஜ் இருக்குது, ஏழு சித்தா காலேஜ் இருக்குது, ஏழு ஆயுர்வேத காலேஜ் இருக்குது. இவ்வளோ பேர் இருந்தும் இது இந்த ஆரோக்கிய மேளா கொண்டு வர்றதுக்கு இருபது வருஷம் ஆச்சு சென்னைக்கு வருவதற்கு. இந்த பிரம்மாண்டமான வந்து பர்மிஷன் வாங்கினது நசியான்றது பண்ணிவிட்டு இடம் கிடச்சி மாக்க மாற்ற முடியும் போது அப்பொழுது ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ஸ்டியூட் வந்து இடத்த கொடுத்தது. ஸோ இதில் வந்து பண்ணும் போதிங்கன்னா ஒரு ஒரு ஸ்டாலும் வந்து அழகாக பத்துக்கு பத்து அவங்களுக்கு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு டேபிள் லைட்டெல்லாம் கொடுக்க போகிறோம். அதில் கம்பெனிஸ் மட்டும் இல்லாமல் ஃபார்மா கம்பெனிகள் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆல் இண்டியாவில் இருக்கும் எல்லா ஃபார்மா கம்பெனியும் வரப்போகிறார்கள். இதில் என்னென்னா மேக்டாக்கு இது மாதிரி கிவி Health இது மாதிரி ஆள்கள் வந்து ஃப்யூச்சர் டாக்டருக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஆன்லைன்லேயே அவங்க கன்சல்டேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அவங்க ப்ராக்டிஸ் பண்ணி கிளினிக்கல் டாக்குமெண்டேஷன் மெயின்டைன் பண்ணுறதுக்காக அந்த மாதிரி ஸ்டால்ஸு, ப்ளஸ் பஞ்சகர்மாக்கு வேண்டிய எக்யூப்மெண்ட்ஸு அவங்க ஒரு ஸ்டால்ஸு, இது மாதிரி விதமான ஸ்டால்ஸ் வரும்போது இருக்கிற படிக்கக்கூடிய மாணவர்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வர்றாங்க, அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். பிறகு இந்த சயின்ஸ் டாக்குமெண்ட் பண்ணும்போது இருபத்தி அஞ்சு பேர் டாக்டர் வீரஜன் சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து அங்கே பேசும்போது ஒரு ஒரு டாபிக் பார்த்திங்கன்னா வித்தியாசமான டாபிக். இப்போ மார்க்கில் பார்த்தீங்கன்னா மைக்ரோப்ஸ், கட் மைக்ரோப்ஸ்ன்னு ஒரு வந்துருக்கு. இதெல்லாம் புதிய விஷயமா இருக்கிறது நம்ம ஆயுஷ் டிபார்ட்மெண்ட்டில். Ayurveda, Siddha, Unani, homeopathy and சோகுரிக்பா அதுவும் இப்போ சேர்த்துட்டாங்க ஆயுஷில். ஸோ இவங்க எல்லாருமே வந்து பேசும்போது ஈவன் நம்மளுக்கு இந்தோனேஷியாவிலேருந்து கூட ஒரு டாக்டர் வந்து பேச போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரசிடென்ட் நசியா பிரசிடென்ட் வந்து கொரியாவில் வந்து ஆயுர்வேத பரப்பி அங்கே பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் வந்து இந்த பேப்பர் ப்ரெசென்ட் பண்ண போகிறாங்க, எப்படி நம்ம வெளிநாட்டில் போயிட்டு நம்ம பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் என்று. ஸோ இந்த ஆரோக்கிய மேளா வந்து என்னோடய வேண்டுகோள் என்னவென்றால், கம்பெனிகள் மேற்கொண்டு வந்து பண்ணால் மக்களுக்கு எல்லாம் இது இருக்கும். அப்புறம் அந்த கம்பெனிஸ்க்கும் நேச்சுரல் சேல்ஸும் நடக்கும். ஏன்னா சில டாக்டர் வரும்போது புதிய ப்ராடக்ட் வரும்போது அந்த புதிய ப்ராடக்ட்டை லான்ச் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு இடமா கொடுப்போம். நாங்கள் நியூ ப்ராடக்ட் லான்ச் பண்ணும்போது லான்ச்சிங் டைமில் அவங்களுக்கும் வியாபாரம் நடக்கும், டாக்டருக்கும் மத்தியில் அது பிரபலமாகும். ஸோ இதில் வந்து பெவிலியன் ஒரு இடம் கொடுத்துருக்கோம். ஸ்பான்சர்ஷிப் கொடுக்குறவர்களுக்கு ஒரு பெவிலியன் இடம், அதாவது மக்கள் வந்து போகும்போது, பொதுமக்கள் வரும்போது அவங்களுக்குன்னு ஒரு நல்ல ஒரு விசிபிளான இடத்த கொடுக்குறோம். அந்த இடத்த வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே கண்டிப்பாக எத்தனை வாட்டி போயிட்டு வந்தாலும் ஸோ அதை பார்த்து கொண்டு இருக்கலாம். அவங்களுக்கு நல்ல மார்க்கெட்டிங் கிடைக்கும். ஆக்சுவலாக வந்து எட்டு ஒம்பது பத்து பன்னெண்டு நடத்தலாம்னு இருந்தோம். ஆனால் அது ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு ஜனவரி இருபத்தி ஆறில் எதுக்கு நடத்தின பன்னெண்டு சேர்த்தோம்னா அது வந்து விவேகானந்தருடைய ஜெயந்திக்காக அது பொதுமக்களுக்கு சில ஸ்பெஷல் ஐட்டம் பண்ண வேண்டும் என்று யோசித்து வைத்திருக்கிறோம். ஆகையால் அது பன்னெண்டு வரைக்கும் திங்கட்கிழமை வச்சுருக்கோம். யூஸ்வலாக எல்லா இடத்துலையும் வந்து நாலு நாள் நடக்கும். ஸோ பாபுஜி மெமோரியல் ஹாஸ்பிட்டலில் ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ஸ்டியூட்டில் ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு நாட்களில் காலையில் வந்து ஒம்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரை இருக்கும். பிறகு ஐந்தரையிலிருந்து எட்டு வரை பொதுமக்களுக்காக நாங்கள் கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ஸ் வச்சுருக்கிறோம். பரதநாட்டியம் ப்ரோக்ராம் இருக்கும், சின்ன ட்ராமா இருக்கும், மியூசிக்கல் ட்ரம்ஸ் இருக்கும். பட் சினிமா பாட்டு இருக்காது. ஏன்னா ஆசிரம்னால் நாங்கள் வந்து சினிமா பாட்டு இல்லாமல் மக்களுக்கு வந்து விழிப்புணர்ச்சி அண்டு இந்த இந்த மாதிரி தான் செய்ய போகிறோம். இந்தியன் ட்ரெடிஷனில் என்னென்ன பண்ணால் மக்களுக்கு வந்து ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும்ன்றது அது கிடைக்கும். ஸோ மறக்காமல் நல்லா வர வேண்டும். ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பாபுஜி மெமோரியல் ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ஸ்டியூட்டில் மணப்பாக்கத்தில் நடக்கிறது. வணக்கம்.
Save the date, January nine, ten, eleven, twelve. It is with immense pride and purpose we welcome you all to this mega event, AYUSH Conclave twenty twenty-six, to celebrate India's timeless wisdom, Ayurveda. This mega event brings together brightest mind, passionate healers, and innovative thinkers to share their ideas, views, and concepts. It's not just for Ayurveda doctors, but for everyone who wish to share and gain their knowledge. So we welcome you all to our Babuji Memorial Ashram, Manapakkam, Chennai. I'm Doctor Vismaya Prakash from Wellness by Heartfulness.
எல்லாருக்கும் வணக்கம். National Arogya Expo and AYUSH Conclave January நைன்லேருந்து twelve வரைக்கும் சென்னை ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ஸ்டியூட் பாபுஜி மெமோரியல் ஆஷ்ரமில் நடக்குது. ஒரு டாக்டராக நம்ம வெளியே வரும் பொழுது நமக்கு நிறைய சேலஞ்சஸ் இருக்கும். எப்படி நம்ம ஒரு கிளினிக்கை ரன் பண்ண போகிறோம், இல்லை நிறைய ப்ராடக்ட்ஸை எப்படி நம்ம வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சி வாங்குறது, இந்த மாதிரி நிறைய நமக்கு டவுட்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட் ஸ்டேஜிலேருந்து ஒரு டாக்டராக நம்ம சஸ்டெயின் பண்ணணும்னு நினைக்கும் பொழுது அதுக்கான ஒரு கைடன்ஸ் வேணுங்கிறது தான் நமக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு தேவையாக இருக்குது. அந்த கைடன்ஸ் தான் இந்த ஒரு ஆரோக்கிய எக்ஸ்போவில் வந்து நடக்க போகுது. ஸோ அது ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், டாக்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை ஆல்ரெடி கிளினிக் வச்சுருக்கோம், நாங்கள் எப்படி எங்களை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறது, இந்த மாதிரியான கேள்விகள் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அவங்க எல்லாருமே இந்த எக்ஸ்போவில் வந்து கலந்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் வந்து கைட் பண்ணுவாங்க. எப்படி நம்ம வந்து ஒரு பேஷண்ட் வரும் பொழுது, ஏன்னா இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே சாட் ஜிபிடி பார்த்துட்டு தான் நம்மக்கிட்டே வராங்க, கூகுளில் பார்த்துட்டு தான் நம்மக்கிட்டே வராங்க. எப்படி அவங்கக்கிட்ட நம்ம பேசணும், இல்லை என்னென்ன விஷயங்களெல்லாம் நம்ம கரெக்டாக பார்க்கணும், இந்த மாதிரியான ஒரு கைடன்ஸ் தான் இந்த எக்ஸ்போவில் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஸோ எல்லா டாக்டர்ஸுமே இதில் கலந்துக்க வேண்டியது அவசியம். இன்னொரு விஷயம், இப்போது பேஷண்ட்ஸ் வரும்பொழுதே ஆல்ரெடி அலோபதி மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் நம்மக்கிட்ட வந்து இந்த மெடிசன்ஸ்லாம் எடுத்துக்கலாமா, யூடியூப்பில் இது சொன்னாங்களே, ஃபேஸ்புக்கில் நான் இதை பார்த்தனே, இப்படி ஒரு கேள்வியோடயே வருவாங்க. நம்ம பெரும்பாலும் ஒரு மொத்தமாக தலையாட்டி வைப்போம். ஆனால் இதில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு நம்ம கைட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறையா அலோபதி டாக்டர்ஸும் வந்து இங்கே வரப்போகிறாங்க. ஸோ அப்போது ஒரு இன்டகிரேட்டிவான அப்ரோச் வர்றதுக்கு இந்த ஆரோக்கிய எக்ஸ்போ ஆயுஷ் கான்க்ளேவ் அப்படிங்கிறது வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது ஒரு டாக்டருக்கும் சரி, அதே மாதிரி ஒரு பப்ளிக்குக்கும் சரி, அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும். டாக்டராகிய நாமளும் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பேஷண்ட்டுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத கொடுக்கறதுக்கு இந்த எக்ஸ்போ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய விஷயங்கள் நம்ம இந்த டே டு டே லைஃப்பில் இப்போ எல்லாருமே வந்து ஒரு பொருள் வேணும்னாலுமே நம்ம ஒரு ஆர்டர் பண்ணி எடுத்துக்கிறோம். ஆனால் மாடர்ன் டே அட்வான்டேஜஸ் எல்லாத்தையுமே நாம் அஸ் அ டாக்டராக யூஸ் பண்ணுறோமா அப்படின்னு பார்த்தோன்னா பெரும்பாலும் கிடையாதுன்னு தான் சொல்லலாம். ஸோ இந்த ஏஐ இன்டகிரேஷன்லேருந்து நம்ம ஆன்லைன் கன்சல்டேஷன் கொடுக்குற வரைக்கும் ஒரு கடைக்கோடியில் இருக்கக்கூடிய டாக்டருக்கு கூட இது போகணும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு எக்ஸ்போவில் நம்ம வந்து சொல்ல போகிறோம். மாடர்ன் டேஸ் அட்வான்டேஜஸ் என்ன இருக்குது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டாக எப்படி நம்ம வந்து பயன்படுத்தலாம், டெக்னாலஜியை எப்படி நம்ம டே டு டே ஆக்டிவிட்டீஸில் வந்து கொண்டு வரலாம், இதை பற்றியும் நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்க போகிறோம். ஆயுஷ் அப்படின்னு சொன்னாலே எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன ரிசர்ச் பண்ணியிருக்கீங்க, என்ன எவிடன்ஸ் இருக்குன்னு தான் கேட்பாங்க. பட் அந்த ஒரு விஷயத்துக்கும் நமக்கு இங்கே கைடன்ஸ் வந்து கிடைக்க போகுது. ரிசர்ச்னால் எப்படி நம்ம பண்ணலாம், யாரெல்லாம் பண்ணியிருக்காங்க, அவங்கள பற்றி நமக்கு ஒரு கைடன்ஸும் கிடைக்கும், நாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவும் நமக்கு கிடைக்கும். ஸோ அதுவும் நம்ம இந்த ஆரோக்கியா எக்ஸ்போவில் வந்து பார்க்க போகிறோம். இன்டகிரேட்டிவ் அப்ரோச்சில் இருந்து நம்ம பாரம்பரியமாக என்னெல்லாம் இருக்குது, அதை எப்படி நம்ம வந்து மாடர்னைஸ் பண்ணலாம், ஒரு ஏஐ இன்டகிரேஷன்லேருந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இந்த எக்ஸ்போவில் வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதனால் ஸ்டூடெண்ட்ஸ், அதே மாதிரி ரிசர்ச் ஸ்காலர்ஸாக இருக்கட்டும், டாக்டர்ஸாக இருக்கட்டும், ஆல்ரெடி ஃபார்மா கம்பெனிஸ் வச்சுட்டு அதை நம்ம எப்படி பெரிய அளவில் கொண்டு போகிறதுன்னு தெரியாத நபர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே இந்த எக்ஸ்போவில் வந்து கலந்துக்கலாம். ஸோ ஜான்வரி நைன்லேருந்து டுவெல் வரைக்கும் Chennai Heartfulness Institute, Babuji Memorial Ashram, மணப்பாக்கத்தில் எல்லாருமே வந்து கண்டிப்பாக கலந்துக்கணும்னு தான் எங்கள் எல்லாரோட விருப்பம் கூட.
India has carried a treasures of healing for more than thousand years. This January, we wish to bring that wisdom to you through National Arogya Expo and Ayush Conclave twenty twenty-six. Save the dates from ninth to twelfth of January twenty twenty-six, the four powerful days for you to learn, explore, experience and transform yourself.
Meet the experts and find a natural solution for your well-being. This is Doctor Pavitra from Wellness by Heartfulness. I'll be so excited to meet you at Babuji Memorial Ashram, Manapakkam, Chennai. I have already blocked my dates. Now it's your turn.